இசைஞானி இளையராஜா இருக்காங்கல்ல, அவங்களோட பொண்ணு பவதாரணி வந்து ரொம்ப நாளாகவே வந்து கேன்சர்னால வந்து பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. சென்னையில் பார்த்து முடியாமையும் ஸ்ரீலங்காவில் வந்து அதுக்காக ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்திருக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துமே வந்து அவங்களால க்யூர் பண்ண முடியாத ஒரு வியாதிங்கிறதுனால அவங்களால ரொம்ப போராடிட்டு இப்போ வந்து ரீ ஃபைனலாக வந்து அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து வந்திருக்கு. எல்லாருமே வந்து சினி ஃபீல்ட்லேயும் சரி, எல்லாருமே அவங்களோட ரசிகர்களும் சரி ரொம்பவே கஷ்டத்தில் இருக்காங்க. இளையராஜாவோட ரசிகர்களும் சரி, அவங்களுக்கு வந்து நாற்பத்தி ஏழு வயசு தான் ஆகுது. இருந்தாலுமே வந்து இந்த சின்ன வயசில் வந்து அவங்க இறந்தது வந்து யார் யாராலுமே தாங்க ஏற்றுக்க முடியாத ஒரு இது. இளைஞானிக்குமே எல்லோரும் வந்து ஆறுதல் சொல்கிற விதமாக வந்து அவங்கவுங்களோட ஆறுதலை வந்து சொல்லிகிட்ருக்காங்க. உங்களோட ஆழ்ந்த இரங்கலையும் வந்து பவதாரணி அவர்களுக்கு வந்து தெரிவிச்சுக்கோங்க. இல்லை, இசைஞானி அவர்கள் வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய இழப்பாகவே எல்லோரும் நினைக்கிறோம். RIP பவதாரணி.